SUIDA brand M to XXL வரைக்கும் சூப்பரான ப்ரைஸ் பாயிண்டில் இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப அழகான ஸ்ட்ரெயிட் லைன் குர்த்திஸுங்க. நல்ல அழகான கலர்ஸ் வந்திருக்கு. ஸோ எல்லாருமே ரெடியாக இருந்துக்கோங்க. 12:30க்கு நம்மளோட லைவ் ஸ்டார்ட் ஆகும். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. 12:30க்கு மிஸ் பண்ணாதீங்க. SUIDA brand straight line kurties. இது ஒன் ஆஃப் the என்ன சொல்கிறது, சிக்னேச்சர் பீஸ் நம்மளோட லஹரி ஃபேஷன்ஸில். ஏன்னா ஓப்பன் பண்ணி காமிக்கும் போதே எனக்கு இது வேணும் அது வேணும்னு பிக் பண்ண இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. ஸோ அதனால் இன்றைக்கி திருப்பி ஸ்டாக் வந்திருக்கு உங்களுக்காக. 12:30க்கு we are ரெடிங்க. நீங்களும் ரெடியாக இருந்துக்கோங்க, ஓகேவா? Thank you so much dears. Meet you at live at 12:30.